பிக் பாஸ் வீட்டுக்குள்ள காதல் கதையை ஓப்பனாக பேசின அன்ஷிதா 2 வருஷமா காதலிச்சு குட் பை சொன்ன கேடி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சுனிதாவினுடைய எலிமினேஷனுக்கு அப்புறமா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ 20 போட்டியாளர்கள் விளையாடிட்டு வராங்க. அதில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 13 பேர் வந்துட்டு நாமினேஷனுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் மக்கள் கருத்து கணிப்புப்படி சாட்சனா, ரியா, ராணவ், வர்ஷினி ஸோ இவங்களுக்கு தான் ஓட்டு கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் வர்ஷினி இந்த வாரம் வெளியேறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கிடையில் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போன அன்ஷிதாண்ட அர்ணவை பார்த்து இங்கேயும் வந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி முகம் சுளிக்கிற அளவுக்கு தான் இவங்க வெளியே வந்துட்டு கெட்ட பேர் எடுத்துகிட்டு உள்ளே போனாங்க. ஸோ அதுக்கு காரணம் இவங்க 2 பேருமே செல்லம்மா சீரியலில் கிட்டத்தட்ட 2 வருஷமாக நடிச்சிட்டு வந்தாங்க. அப்படி நடித்தப்போ இவங்களுக்குள்ள ஏற்பட்ட பழக்கத்தினால அர்ணவ் அண்ட் அர்ணவோட முன்னாள் மனைவி திவ்யா ஸ்ரீதர் ரொம்பவே பாதிப்புக்குள்ளானாங்க. அதாவது நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிற திவ்யாவை வெறுத்து ஒதுக்குற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அர்ணவ் வந்து சித்திரவதை பண்ணியிருக்கிறாரு. நீ என்னுடைய மனைவியும் இல்லை, உன்னோட குழந்தைக்கு நான் அப்பாவும் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப தகாத வார்த்தைகள்னால பேசி காயப்படுத்தியிருக்கிறாரு. இவரோட சேர்ந்து அன்ஷிதாவுமே திவ்யாவை கெட்ட கெட்ட வார்த்தைகள்னால திட்டி அவமானப்படுத்தி பேசியிருக்கிறாங்க. அப்படி இவங்களுக்குள்ள ஏற்பட்ட பஞ்சாயத்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பரவி அர்ணவ் ஜெயிலுக்கு போகிற ஒரு நிலைமை கூட உள்ளாச்சு. இதனால் அன்ஷிதா அண்ட் அர்ணவ் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியாவே மக்கள்கிட்ட அதிகப்படியான கெட்ட பெயர்களை சம்பாதிச்சு தான் போயிருந்தாங்க. ஸோ அதனாலேயே அர்ணவ் போன வேகத்திலேயே மக்கள் வந்துட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. இதுக்கு அடுத்தபடியாக அடுத்த டார்கெட் அன்ஷிதா தான் அப்படிங்கிற மாதிரி மக்கள் காத்துட்டு இருந்தாங்க. ஆனால் அன்ஷிதாவுக்கு முன்னதான் அங்கே நிறைய டம்மி பீஸ் இருந்ததுனால அவங்கள ஒருத்தர் ஒருத்தங்களா இப்போ வெளியே அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு இடையில அன்ஷிதாவினுடைய பேச்சு நடவடிக்கைகள் எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் அன்ஷிதாவை பொறுத்தவரை ஜெயிக்கணும் அப்படிங்கிறத விடவும் தனக்கு இருக்கிற நெகட்டிவ் விமர்சனங்களை தகர்த்தெறியணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப விளையாடிட்டு வராங்க. இந்த சமயத்தில் நேற்று பார்த்தீங்கன்னா பவி முத்துக்குமரன் இருக்கும்போது அன்ஷிதா வந்துட்டு அவங்களுடைய காதல் விஷயங்களை பற்றி சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது 2 வருஷமாக நானும் அவரும் காதலிச்சுட்டு வந்தோம். ஆனால் திடீர்னு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவர் வேற ஒரு பெண்ணை காதலிக்கிறதா சொல்லி எனக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துட்டாரு. ஆனால் முழுக்க முழுக்க அவர் மேலே தவறு அப்படின்னு சொல்கிறத விடவும் என் மேலே தவறு இருக்குது அப்படிங்கிற மாதிரியாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அவருக்கு கிடைக்க வேண்டிய அன்பை என்னால் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இருந்தாலும் நான் இப்போ வரைக்குமே அவரை காதலிக்கிறேன். இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட என்ன வேணாலும் நடக்கட்டும், நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய காதல் தோல்வியான விஷயங்களை பற்றி சொல்கிறாங்க. இவங்க சொல்லும் போது எல்லாமே அர்ணவோட சேர்ந்து அன்ஷிதா திவ்யாவுக்கு செஞ்ச துரோகம் தான் ஞாபகத்துக்கு வருது. ஒருவேளை திவ்யாவுக்கு செஞ்ச துரோகம் தான் இப்போ அன்ஷிதா அவங்களுடைய காதலில் ஏமாற்றம் அடைஞ்சு நிற்கிறதுக்கு காரணமாக இருக்கும். ஸோ இதுதான் கர்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அர்ணவ் பார்த்தீங்கன்னா எந்தவித குற்ற உணர்ச்சியுமே இல்லாமல் திவ்யாவை ஏமாற்றி இப்போ அன்ஷிதாவையுமே ஏமாற்றி கேடி வேலையை பார்த்துருக்கிறாரு. இதில் மூணாவது பெண்ணா இன்னொரு பெண்ணையுமே காதலிச்சுட்டு வரதா அன்ஷிதா சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அன்ஷிதா வந்துட்டு அவங்களுடைய காதல் கதையை வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது இப்போது இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.